அதேதான் இப்ப சொல்றேன், நீ எங்க கட்டிரு பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி பறக்க விடு பாப்போம். ஒரு வேலை மயிரும் கிடையாது. தேர்தலாவது கீராது போடுறா கூட அறத்தடை பாடுறா, ஏ பாடுறா இங்கேயே பார்த்துக்கடா வாடா. ஸ்டாலின் அவர் பாவம். ஆமாமா, ஒருத்தன் டீ விற்கிறான், ஒருத்தன் சாராயம் விற்கிறான். இவங்களை சமாளிக்க பெரும்பாடா இருக்கு. என்ன அப்ப நீங்க நுட்பமா கவனிங்க. இங்க பாருங்க, இப்படிதான் உங்களுக்கு சொல்லணும். இதுல எல்லாம் விளைநிலங்கள்லாம் எவ்வளவு பறிபோதுன்னு சொல்லிட்டான் பாருங்க. ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் மீனம்பாக்கம் இருக்கு. அதுல ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேரு ஏறி இறங்கி பயணிக்கிறான் ஒரு ஆண்டுக்கு. அதுல நானூத்தி இருபத்தி எட்டு விண்ணூர்தி பறக்குது, ஒரு நாளைக்கு பறந்து போகுது இறங்கி. இதுல எந்த இடையூறும் இல்லை. இப்ப என் தம்பிக்கு மாயின்னு சொன்ன மாதிரி அங்கேயே இடம் இருக்கு, விரிவாக்கம் இருக்கு. இப்போ சர்வதேசத்துக்கு பறந்து போறதுக்கு அங்கேயும் விரிவாக்கம் இருக்கு. திருச்சியில இருக்கு, தூத்துக்குடியே பண்ணியாச்சு, கோயம்புத்தூரை பண்ணியாச்சு, எல்லாம் அதான் கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணாலே போதும். இங்க ஐயாயிரம் ஏக்கரை பறிக்க வேண்டியதில்லை. அப்படியே நீ தனியா பன்னாட்டுக்கு பறக்கணும்னா நீ சொல்லியிருக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் அரசுக்கு சொந்தம்னு, அதுல கட்டி பற. இங்க வேற மீனம்பாக்கத்துக்கு வர எனக்கு ஒரு மணி நேரம் என் வீட்டுல இருந்து, அங்கிருந்து பரந்தூருக்கு வர மூணு மணி நேரம். சென்னையில இருந்து டெல்லிக்கே பறந்து போயிடலாம் நானு. என் வீட்டுல இருந்து இங்க வர மூணு மணி நேரம் ஆயிருக்கு. இப்ப நான் என்ன பண்ணணும், மீனம்பாக்கத்துக்கு வந்து அங்க ஒரு பிளைட்டை பிடிச்சி பரந்தூர்ல இறங்கி இங்க இருந்து போகணும்.